வணக்கம். நம்ம இன்றைக்கி கோதுமை ரவை மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன், நானூற்றம்பது கிராம் இருக்குது. அப்புறம் மட்டன் ஒரு அறுநூறு கிராம், அப்புறம் ஒரு முறி தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு, அப்புறம் வத்தல் பொடி ரெண்டு ஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா பொடியும் சோம்பு பொடியும் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் பொடியும் நல்ல மிளகு பொடியும் ஒரு கால் ஸ்பூன், அப்புறம் தயிர், தேங்காய் எண்ணெய், நெய், ரெண்டு பல்லாரி, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், அப்புறம் புதினா, மல்லி, ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு. இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதில் விடணும். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து வ வதக்கிட்டு நீளவாக்கில் நறுக்கியிருந்த ரெண்டு வெங்காயத்தையும் அதில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விடணும். இப்போது இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கியிருந்தேன், அதையும் சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ அது கூட ஒரு தக்காளியை நீளவாக்கில் நறுக்கியிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொடிகள் எல்லாத்தையும் இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட் விட்டுறணும். அப்புறம் இதில் இப்போ மட்டன் சேர்த்துருக்கேன். மட்டன் சேர்த்து கொஞ்சம் கிளறிட்டு மட்டனுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ சேர்க்கணும். மீதி உப்பு நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதில் மல்லி, புதினா, அப்புறம் தயிர். தயிர் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும், அதையும் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி மட்டும் விட்டு மட்டனை நம்ம வேக வைக்கணும். குக்கரில் மட்டன் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. அதில் ஒரு ஒரு கப்பு மட்டும் தண்ணி நிற்கிது. நம்ம வந்து ரெண்டு கப்பு ரவை எடுத்திருந்தோம், அதுக்கு நாலு கப்பு மொத்தத்தில் தண்ணி தேவைப்படும். ஏற்கனவே மட்டனில் ஒரு கப்பு தண்ணி நின்றுது. இப்போ நான் ரெண்டு கப்பு தேங்காய் பால் விட்டுருக்கேன், ஒரு கப்பு தண்ணியும் விட்டுருக்கேன், மொத்தத்தில் நாலு கப்பு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. அது போக கொஞ்சம் மல்லி இலை இப்போ நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கிறதுக்கு போட்டிருந்தோம். இப்போ நம்ம ரவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதில் ரவையை சேர்த்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம அதை குறைஞ்ச தீயில அப்படியே வச்சிடணும். குக்கர் விசில் போட்டு குறைஞ்ச தீயில பத்து நிமிஷம் கரெக்டாக வச்சா போதும், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். அப்போ தான் இது நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும் நமக்கு. இப்போ கொஞ்ச நேரம் ஆக ஆக நல்லா உதிரி உதிரியாக வ வர ஆரம்பிச்சிட்டு இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதில் மட்டனுக்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்து பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.